ஆ.
அரோகரா ஆறுக்காரா ஆறு ஆதார சக்கரங்களை கண்டுபிடித்த ஆறுமுகனின் தமிழன் கண்டுபிடிப்பு ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் என்றும் தமிழை நான் விவரமாக சொல்லி வருகின்றேன். உறங்கும் முதிரையில் உடல் வலியை நீக்கும். உறங்கும் முதிரையில் உடல் வலியை நீக்கும் என்பது உறக்கம் வராதவர்கள் உறக்கம் வரும், இரத்த ஓட்டம் சீராகும், உடல் வலி நீங்கும். இந்த பயிற்சியை மூன்று நிமிடம் முதல் பத்து நிமிடம் வரை செய்யலாம். உறங்கிவிடக்கூடாது, உறங்குவது போல் இருக்க வேண்டும். இந்த பயிற்சி செய்தால் அனைத்து எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளுக்கும் இரத்தம் சீராக சென்று ஆரோக்கியம் கிடைக்கும். தலைவலி வந் வருகிறது என்கிறார்கள். தலைவலி எதனால் வருகிறது? எண்ணெய் அதிகமாக சாப்பிட்டால் அவர்களுக்கு அந்த எண்ணெய் கொழுப்பு சத்தாக மாறி தலைவலி வரும்.
அல்லது அதிகமாக பேச்சு, கோபம் வந்தால் தலைவலி வரும். அப்பொழுது ஏன் தலைவலி வருதுன்னா, மூளைக்கு போகக்கூடிய இரத்தத்தை தடுக்கக்கூடிய செயல், அதனால் தலைவலி வரும். நாம் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் இயல்பாகவும் இருந்தால் எந்த வலியும் வராது. நண்பர்களே, தமிழன் கண்டுபிடித்த இந்த ஆறு ஆதார சக்கரங்களின் தலைவன் ஆறுமுகன், அரோகரா அரோகரா என்று சொல்லக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களின் கண்டுபிடித்தவன் ஆறுமுக கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகன். தமிழன் கண்டுபிடித்ததை இன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு நாடுகளில் இந்த ஜூன் மாதத்தில் யோகா தினம் என்று சொல்லக்கூடிய அந்த தினம் ஓகம் என்று நாம் உச்சரிக்க வேண்டும். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி தான் உண்மையான பொருள்படியான ஒரு சொல், தமிழ் சொல். யோகா என்பதை ஏமாற்றி, தமிழனின் கண்டுபிடிப்பை ஏமாற்றி யோகா யோகா என்று சொல்லி ஏமாற்றி விட்டார்கள். இனியாவது ஓகம் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்று சாதி பேதம் பார்க்காமல், சாதி கண்டுபிடித்த சாத்தானை நாம் நம்பாமல் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை அனைவரும் செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்பது மயில் போல ஒரு செயலை ஆறு செகண்ட் ஆறு வினாடிகள் செய்யலாம். சேவல் போன்ற ஒரு செயலை முப்பது வினாடி வரை செய்யலாம். அதுதான் ஒரு நிபந்தனை. தலைக்கீழ் நிற்பது, ஒரு பாத நின்றாசனை செய்வது, இது வந்து ஒரு நிபந்தனை. மற்ற முதிரைகளெல்லாம் நாம் இயல்பாக செய்யலாம். உணவில்லா உணவு அருந்தாவதற்கு முன்பே வயிறு காலியாக இருக்கும்போது ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை யார் வேண்டாலும் செய்யலாம். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தமிழன் கண்டுபிடித்த அறிவுபூர்வமான அறிவியல் கண்டுபிடிப்பான இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை அனைவரும் செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தமிழர்களே, இனியும் தமிழன் கண்டுபிடித்த ஒவ்வொன்றையும் தெளிவாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று, தமிழுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே.